உலகிலேயே மிகவும் தொன்மை வாய்ந்தது தொடர்ந்து பின்பற்றப்பட்டு வரும் சமயங்களில் முதன்மையான சமயம் ஹிந்து சமயம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நூற்றுக்கணக்கான ஆக்கிரமிப்பாளர்களின் கொடூர தாக்குதல்களை எதிர்கொண்டு வென்று நிற்கும் வீரர்களின் சமயம் ஹிந்து சமயம் உலகம் முழுவதும் உள்ள அறிஞர்களை சிந்தனையாளர்களை ஈர்த்த ஈடு இணையற்ற மதம் ஹிந்து மதம் நிலவை நோக்கி ஊளையிடும் ஓனாய் கூட்டத்தின் சமீபத்திய விஷயம் கந்த சஷ்டி கவசம் நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காலான்கள் அல்ல பக்தர் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயற்றப்பட்ட ராமாயணத்தில் பாலகண்டத்தில் வால்மீகியால் வணங்கப்பட்டவர் கந்த ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மகாபாரதத்தில் சல்லிய பர்வதத்தில் வியாசரால் போற்றப்பட்டவர் கந்த முதற்சங்க நூலான படை மூலம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நக்கீரர் போற்றியதும் கந்தனை தொல்காப்பிய காளிதாசன் அருணகிரிநாதர் போன்ற கோடிக்கணக்கான பக்தர்களின் வரிசையில் இன்றும் கந்தனை வணங்கி நிற்கிறோம் நாம் கேள்விகளையும் விமர்சனங்களையும் கண்டு அஞ்சி வேலி போட்டு பாதுகாக்கப்பட்டவர் அல்ல முருகன் இன்று உலகில் கடைபிடிக்கப்படும் மேற்கத்திய சமயங்கள் கேள்விகளையும் விமர்சனங்களையும் அனுமதிக்காது ஆனால் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னமே நெற்றிக்கண் கொண்ட சிவனாக இருப்பினும் முரண்பட்ட உரிமை உண்டு என்பதை பறைசாற்றிய நக்கீரரால் போற்றப்பட்டவர் முருக இன்று உலகம் முழுவதும் அடுக்கடுக்கான பொய்களையும் ஆதாரமில்லாத இனவாதங்களையும் கொண்டு நூற்றுக்கணக்கான தொன்மை வாய்ந்த நாகரிகங்களையும் வழிபாட்டு முறைகளையும் சிதைத்து வருகின்றார் அப்படிப்பட்ட கூட்டத்தின் கடுமையான முயற்சிகளையும் வென்று வந்தவன் வேலவன் ஆசை காட்டியும் அச்சுறுத்தியும் திணிக்கப்பட்டவரல்ல முருகு மக்களின் இயலாமையை பயன்படுத்தி மனதை ஈர்க்கும் வாக்குறுதிகளை அள்ளி வீசி சேர்க்கப்பட்ட கூட்டங்களை நாம் பார்க்கிறோம் அந்நிய ஆக்கிரமிப்புகளையும் அச்சுறுத்தல்களையும் வென்று நிற்கும் கூட்டம் இது அந்நிய நாகரீகத்தின் ஆழமில்லாத கவர்ச்சியில் மயங்கி விழுந்த கூட்டம் அல்ல நவீனம் எனும் பெயரில் அருவருக்கத்தக்க இயக்கங்களால் ஈர்க்கப்படும் ஈனப் பிறவிகளின் கூட்டங்களை நாம் காண்கிறோம் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு அறத்தை அழிக்க நினைத்த அறக்கர் கூட்டத்தை அழித்தொழித்த நிகழ்வை இன்றும் நினைவு கூறும் அறம் விரும்பும் அஞ்சா நெஞ்சங்களின் கூட்டம் இது சிவன் இல்லையெனில் நக்கீரனும் போய் முத்தமிழ் சங்கங்களும் பொய் பிள்ளையார் முருகன் கடவுள் இல்லையெனில் எனில் அவ்வையும் பொய் அவரின் தமிழ் கவியும் பொய்யே கண்ணகி இந்து கடவுள் இல்லையெனில் எனில் ஐம்பெரும் தமிழ் காப்பியங்களும் பொய்யே பெருமாள் கடவுள் இல்லையெனில் ஆழ்வார்களும் பொய் அவர்களின் தமிழ் திவ்ய பிரபந்தங்களும் பொய்யே இந்து கடவுள் ராமர் இல்லையெனில் கம்பனும் பொய் அவனின் தமிழ் காவியமும் பொய்யே ஹிந்து மதம் பொய்யெனில் திருவள்ளுவரும் பொய் அவரின் திருக்குறளும் பொய்யில் ஹிந்து கடவுள்களை பொய்யெனில் திருமுறைகளும் பொய் திருமந்திரமும் பொய் தமிழும் பொய் தமிழ் வரலாறும் பொய்யே இந்து சமயமும் இந்து கடவுள்களும் இந்து சமய வழிபாடுகளும் இரண்டர கலந்ததில் தமிழ்